Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025 கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த 12 ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷபராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் உடைய ராசியினுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு வாழ்க்கை, ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு, வார்த்தை, அவங்களுடைய நடைமுறை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டா செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாக்கோல். அந்த துலாக்கோல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிட்டு சாயறதுல இங்கிட்டு சாயறதுல கரெக்டானதுக்கு தான் துலாக்கோல். சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீதி, நியாயம், நேர்மை அப்படி ஒரு கேரக்டர் கொண்ட சனி பகவான்.
இந்த குரு வக்ர பயிற்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக அஷ்டமஸ்தானத்துல 8ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடம், உங்களுடைய 2ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடம் இது பார்வையிடுறார். குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கு. இந்த 12 ராசிகளுக்குமே இந்த குருவாகப்பட்டவர் வக்ரமாகும் பொழுது கோச்சாரமே அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% தான் வேலை செய்யும். 75% ஏதோ ஒரு வகையில பாதிப்புக்கு உள்ளாகும், மந்தமான சூழ்நிலையில இருக்கும். எல்லாருக்குமே இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் இந்த ராசி பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 ராசிக்குமே பொதுவான பலன் மட்டுமே. இந்த பொதுப்படையான பலன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இது பொருந்துமா அப்படின்னா அவ்வளவு ஒரு பொருத்தங்கள் இருக்காது. ஒரு 50%, 70%, 80% இந்த மாதிரி பொருந்தும். அவரவருடைய ஜனன ஜாதகம், விதி ஜாதகம் செல்லுபடியாகும். கிரகங்கள் இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களினால் இயங்கக்கூடியதுதான் உலகமே. அதுல கிரகங்களுடைய அடிப்படையில இந்த 9 நவக்கிரகங்களுமே ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை கொண்டது. இந்த 9 கிரகமுமே கதிர்வீச்சு நம்மளுடைய உடம்புல பட்டாதான் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளே இயங்கும். சூரியன் அப்படின்னா அதனுடைய செயல்பாடு, சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் ராகு கேது எல்லாமே வந்து ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை கொண்டது. இந்த கதிர்வீச்சாகப்பட்டது நம்மளுடைய உடம்புல வந்து படும் பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான வேலையை செய்யும். அப்படி வேலை செய்யலையா, கதிர்வீச்சுக்கள் வந்து வேலை செய்யலையா, எந்த கிரகம் நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு பாகம், அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய பாகங்கள் என்னென்ன, அதனுடைய தானியங்கள் என்னென்ன, அதனுடைய கதிர்வீச்சுகள் கிடைக்கிறதுக்கு என்ன வழி. ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா தோஷம் நமக்கு செயல்படலை அப்படின்னா அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்காம அந்தந்த கோயில்கள், அதாவது 9 நவக்கிரகத்துக்குமே கோயில் இருக்கு. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயிலினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாம் அங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அந்த கதிர்வீச்சாகப்பட்டது நமக்கு இழுத்துக்கும், நமக்கு கிடைச்சிரும். அப்போ கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு வகையானதுக்கும் வந்து இப்ப குரு அப்படின்னா கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றல் செயல்படும்.
அப்போ ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வகையான செயல்களை செய்யணும். இந்த கதிர்வீச்சுகள் நமக்கு எந்த நேரத்துல அதிகமா கிடைக்குது, எந்த நேரத்துல கம்மியா கிடைக்குது, எப்ப கிடைக்கல, அதுதான் நமக்கு பிரச்சனைக்குரியது. கதிர்வீச்சுகள் கிடைக்கும் போது ஒன்றும் தெரியாது. ஆனா இந்த கதிர்வீச்சுகள் கிடைக்காத நேரம் தான் இந்த வக்ரம் பெறக்கூடிய காலம். இந்த வக்ரம் பெறக்கூடிய காலம் நம்மளுடைய சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களுமே சுத்தி வருது. சூரியனை மையமா வச்சு சுத்தும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புதன், சுக்கிரன், பூமி, அதுக்கடுத்து தான் குரு, சனி எல்லாமே. இந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துக்குது பூமி. அந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 வருஷம் எடுத்துக்குது. அது அக்யூரேட்டா சொல்லணும் அப்படின்னா கம்மியா வரும். 11 வருஷம் 10 மாசம் 18 நாள் அந்த மாதிரி வந்துடும். 11 மாசம் 18 நாள், 11 வருஷம் 11 மாசம் 18 நாள் அந்த மாதிரி வரும்போது ஒவ்வொன்றுக்கும் புள்ளி விவரமா சொல்லணும் அப்படின்னா கரெக்டா சொல்லிடலாம். அது இப்போதைக்கு வேண்டியதில்லை. அது குருவுடைய வக்ரங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். இந்த குரு பகவான் வக்ரமாகும் பொழுது இந்த முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். ஆனா பூமி தான் வேகமா சுத்துது. இந்த கிரகங்களுமே பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப மெதுவா செயல்படுறதுனால இது வந்து வேகமா சுத்துறதுனால நம்ம பின்னாடி திரும்பி பார்க்குற அளவுக்கு பின்னோக்கி போகுது. அப்ப அதனுடைய கதிர்வீச்சுகள் டைரக்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதுதான் வக்ரம். அந்த வக்ரம் பெறக்கூடிய காலத்துல கொஞ்சம் உடல்நிலைகளும் சரி, மனநிலைகளும் சரி, அந்த எந்த கிரகம் வக்ரம் பெறுதோ அந்த தசா புத்தியோ தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடந்தா கொஞ்சம் பிரச்சனைகளுக்குரியதா இருக்கும். அதையும் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து நீங்க அதுக்கான செயல்படும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம், விதி ஜாதகம் என்பது ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தான் ஜனன ஜாதகம் தான் விதி ஜாதகம்னு சொல்றோம். அப்பவே தீர்மானிக்கப்படுது நமக்கு எப்படி மனைவி கிடைக்கும், எப்படி குழந்தைகள் இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை பெருசா இருக்குமா, அதெல்லாமே தீர்மானிக்கப்படுறதுதான் விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்தை பொறுத்தவரை எந்த காரணத்தை கொண்டும் அவர் அவருடைய தொழில் சம்பந்தமா, படிப்பு சம்பந்தமா கண்டிப்பா அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இந்த கோச்சார பலனா இருக்கட்டும், தசாபுத்தி காலங்களா இருக்கட்டும், அதைத்தான் நம்ம சொல்றோம் விதி மதி கதின்னு. அப்ப கோச்சார பலன் 25% தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு தம்பிச்சு நிக்குமா கொஞ்சம் குரு வக்ரத்துக்கு.
இந்த குருவாகப்பட்டவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அஷ்டமஸ்தானத்துல இருந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் பார்வையிடுறாரு. புத்திரகாரகன் மற்றும் தனக்காரகன் நம்ம சொல்றோம் குரு பகவான். அவருடைய செயல்பாடுகள், அதாவது இனிமையான பண்புகள், அனுசரிக்கக்கூடிய ஒரு குணம், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குரு கிட்ட அந்த தன்மை உண்டு. நல்ல வழிகாட்டிகள், அதாவது குரு வந்து ஒருத்தருக்கு தனித்து நின்ற குரு ஒரு நற்பலனை செய்யறதில்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா லக்கணத்துல குரு அமையுது அப்படின்னா ஒருத்தருக்கு அவர் எந்த விதமான சுயநலத்தையும் அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. பொதுநலமான விஷயங்கள்ல செயல்படுவார், ஈடுபடுவார். அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல நடக்கும். இந்த வழியிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அறிவு, ஞானம், சாஸ்திர சம்பிரதாயம், இது எல்லாத்துக்கும் காரகர் யாரு? குரு பகவான் தான். நல்ல இறை நம்பிக்கை, கருவூலம் சொல்றோம்ல, கருவூலம், அந்த இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட வங்கியில இருக்கக்கூடிய பெரும் பணங்கள், நகைக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் வக்ரமாகும் பொழுது இந்த விதமான பாதிப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். வச்சிருக்க நகை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு செலவுக்காக அடகுக்கு போகும். அப்ப அது வந்து ஒரு வகையில பாதிப்பு தான். ஒரு தொழிலுக்காகவோ இதுக்காகவோ எதுக்காகவோ ஒன்று பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையும். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல குரு நல்ல நிலையில அமைஞ்சாருன்னா அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு குழந்தை வளரும், ஒரு ஜாதகர். அதே குருவாகப்பட்டவர் நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவருக்கு மதிப்பு மரியாதைகள் தேடி வரும். ஒரு நல்ல நிலையில இருக்காரு, அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தானா மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். அது நடந்துக்கிற அளவுக்கு அவரும் நடந்துக்குவாரு. அப்ப அந்த குரு அந்த அளவுக்கு செயல்படும். அதுதான் கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள். இப்ப சுருக்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப செவ்வாய் அப்படின்னா முருகன், குரு அப்படின்னா குருவினுடைய கதிர்வீச்சுகள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா திருச்செந்தூர் சொல்றாங்க. அப்ப அந்த திருச்செந்தூர் வழிபாடு பண்ணும் பொழுது திருமணத்துக்காகவோ குழந்தைக்காகவோ இல்ல பணம் வாங்குறது, பணம் நமக்கு நிறைய கிடைக்கணுங்கிறதுக்காகவோ நகை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ எதுக்கோ நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலுமே அப்படி நம்ம வேண்டுதல் செய்யும்போது கண்டிப்பாக அதுல மாற்றங்கள் உருவாகும், நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இப்படி எதுவுமே நடக்கல, என்னுடைய வாழ்க்கையில குருவாகப்பட்டவரோ இல்ல சுக்கிரனாகப்பட்டவரோ நல்ல நிலையில இருக்கு, அதாவது லக்னமோ லக்னாதிபதியோ நல்ல நிலையில இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை, கடைசி காலம் வரை அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார்.
இதே வந்து எந்த கிரகமுமே சாதகமான சூழ்நிலையில இல்லை அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை கஷ்டப்பட்டு நொந்து போய் அவருடைய வாழ்க்கை முடியும். ரெண்டுமே அவரவருடைய விதி, எல்லாம் செய்யறது அவரவருடைய கர்மா. முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்து அதை பின்னாடி இப்ப அனுபவிக்க போறோம். இப்ப நம்ம என்ன நன்மைகள் செய்யறோமோ அதை பின்னாடி நம்ம அனுபவிக்க போறோம். ஆனா என்ன கர்மா எடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா உடல் மட்டும்தான் அழியுமோ தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிட ஞானம், ஒரு மனிதனுக்கு வந்து ஜோதிட ஞானத்தை உருவாக்குறது இந்த குரு பகவான் முக்கிய காரணம். குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள், இந்த மாதிரிலாம் உள்ள ஒரு விஷயங்கள் வந்து குரு ஸ்தானம் அப்படின்னு கொடுக்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய அனுக்கிரகம் இல்லாம அப்படி போக முடியாது. அப்ப அந்த நிலைமைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடு பிரம்மாண்டப்படுத்தும். அதையும் தாண்டி இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்டதை செய்யறாரு, ஒரு நல்ல இடத்துல இல்லை கெட்ட இடத்துல இருந்து ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா என்ன ஆகும்? உடல் ரீதியா பாதிக்கப்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர் சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கிறது குருவுடைய காரணம். குரு பகவானுடைய அனுக்கிரகம் சரியா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வளரக்கூடிய தன்மை உண்டு. அதையும் சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவரவருடைய வாழ்க்கையில யாருக்கா இருந்தாலுமே ஒரு நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாறி மாறி வந்தாலும் அதுக்கான இதை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை வேணும் அப்படின்னா லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். அப்பதான் அவங்களுடைய இதை மென்மேலும் கொண்டுட்டு போக முடியும். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது இந்த உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குது. 12 அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம் சொல்லக்கூடிய இடம். வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள், வேலையில ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, சிறு குழந்தைகளுக்கெல்லாம் அடிப்படை கல்வி சூப்பரா இருக்கும். இந்த துலாம் ராசி குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி நல்லா இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இது வரைக்கும் இருந்து வந்த விரிசல்கள் கொஞ்சம் நல்லதா மாறும். இது வரைக்கும் விரிசல்ல இருந்து வந்தவங்க ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், அந்த மாதிரி இடத்தை குறிக்கக்கூடியது. வீடு வாங்குவீங்க, நல்ல வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. பழைய வண்டியை மாத்திட்டு புதுசு எடுக்க வாய்ப்பு உண்டு. பழைய வீடை புனரமைக்கிறதுக்கு நல்லா வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாயினுடைய உடல்ல உடல்நல குறைபாடுகள் இருந்தால் அதை நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாயினுடைய அரவணைப்பு அதிகமாக கிடைக்கும்.
அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதர உறவுகளையும் குறிக்கும். 12 வேலை செய்யுது அப்படின்னா 4, 8, 12 வேலை செய்யும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளும் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் 2 பாதம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அவர் நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலுமே இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே காளி அப்படின்னு அதி தேவதை வந்து காளி. இந்த ராகு நட்சத்திரம் கொண்டவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா காளி அந்த தெய்வத்தை கும்பிடுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கு அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் யார்கிட்டையுமே வந்து பேச்சு வார்த்தை எல்லாமே அவங்க அடுத்தவங்களை கவரக்கூடிய அளவுக்கு ஒரு தொழில் பண்றாங்க அப்படின்னா நல்ல பேச்சாற்றல், பேச்சு மூலியமா தொழில் டெவலப் பண்றது, இந்த மாதிரிலாம் நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரம். மொத்தத்துல ராகுடைய நட்சத்திரமே. அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். விசாகம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் அமைதி குணம் கொண்டவர்கள், எதையும் சாதனை செய்யக்கூடியவர்கள், எதையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அதந்து பேசாம ஒரு சாதகமா ஒரு வழியை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி என்பது கண்டிப்பாக ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது ஒரு சிலருக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கும், ஒரு சிலருக்கு ஒரு சில பாதகங்களை உருவாக்கும். அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.